தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் LION KASHMIR HONEY.
அசல் தேன் அசந்தேன்.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
ஒரு சில வீடுகள்ல வந்து திடீர் விபத்துகள், திடீர் உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்ப இதுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் காரணமா இருக்கும்?
வீட்டோட தென்கிழக்கு சார்ந்த கிழக்கு அப்படிங்கிற இடத்துல செப்டிக் டேங்க்கு, டாய்லெட் ரெண்டும் வீட்டுக்கு உள்ளேயே போட்டிருக்காங்க. அப்ப இந்த வீட்டை நம்ம சரியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இழந்த எல்லா விஷயத்தையும் மீட்டெடுக்க முடியும். அது பெயராகட்டும், புகழாகட்டும், பணமாகட்டும், வேலையாகட்டும், நம்மளோட வாழ்க்கையாகட்டும். இது வரைக்கும் வாஸ்துன்னா இது பெரிய பயமா பயந்துக்கிட்டு இடிப்பா சொல்லுவாங்க, உடைக்க சொல்லுவாங்க, இதை பண்ண சொல்லுவாங்க, ஆல்ரெடி நான் சொன்னதை கேட்காம என்ஜினியர் கட்டிட்டான், பல கதைகள் சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வாஸ்துல ஜெயிக்கிறதுக்கு பத்துக்கு பத்து ஒரு ரூம் இருந்தா போதும், அழகா ஜெயிச்சு போயிட்டே இருக்கலாம். எதுவும் வந்து இதுல வந்து தாயத்தோ மந்திரம் மாயமோ கிடையாது, முழுக்க முழுக்க சயின்ஸ். நல்லா கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடுறாங்க, ஓரளவுக்கு செய்யறாங்க, நல்ல விஷயம் அது. பாரம்பரிய விஷயங்களை எதையுமே நம்ம கைவிடக்கூடாது. ஆனால் அந்த மேட்டுன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, கால் மிதி அடி அது இருக்கும் பாருங்க, அதில் ஓராயிரம் குப்பைகள் இருக்கும். அந்த மாதிரிலாம் வச்சிருக்கூடாது, அது ஒரு தவறு பண்ணுவாங்க. ரெண்டாவது, இந்த பூஜை ரூமில் சாமிக்கு பூ போட்டாங்கன்னா அதை எடுக்கவே மாட்டாங்க, காஞ்சி அப்படியே போயிருக்கும். அங்கெல்லாம் வந்து சின்னதாக ஒரு பேஸ்கெட் வச்சு அந்த காஞ்ச பூவெல்லாம் அன்னன்னைக்கு மாற்றிட்டு புது பூ வைக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம வீடு எத்தனை டிகிரி வடக்கு ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்ச பிறகு உங்கள் வீட்டோட பதினாறு திசைகள் வீட்டுக்கு வெளியில என்ன பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிற மாதிரி எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்குங்க. தெரிந்த பிறகு
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அம்மா வணக்கம்.
வணக்கம்மா.
என்னதான் வீட்டுல வந்து சகல சௌகரியங்கள், பணம், எல்லா வருமானமுமே இருந்தாலுமே ஒரு சில வீடுகள்ல வந்து திடீர் விபத்துகள், திடீர் உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்ப இதுக்கு என்ன மாதிரியான அமைப்புகள் காரணமா இருக்கும்?
நிச்சயமாங்கம்மா. அதாவது இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பார்க்குற ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு பணம் இருக்காது, கடன் அதிகமாக இருக்கும், வேலையில தடை இருக்கும், திருமண தடை இருக்கும். இது ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக இப்போ பார்க்குறேன். கூடுதலாக சில இடங்கள்ல, பெரிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பணம் பரம்பரையாக நிறையவே இருக்குது. ஆனால் ஒரு நிம்மதியற்ற நிலை, குழப்பமான சூழ்நிலை, சந்ததி வம்சம் வந்து சரியான முறையில் போகாத ஒரு நிலை இருக்கும். அந்த இடத்துல வந்து பெரியவங்க வந்து பயப்படுறாங்க, அடுத்த ஜென்ரேஷன் நாங்கள் வச்சுருக்கதெல்லாம் பாதுகாப்பாங்களா, இவங்க வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்களோட பயத்தை சொல்கிறாங்க நம்மக்கிட்ட, நம்ம வாஸ்து கன்சல்டிங்க்கு போகும்போது. இதில் இந்த வாரம் நான் பார்த்த ஒரு கிளையண்ட்டோட விஷயத்தை நம்ம சொல்லலாம். அதாவது அவங்க நேம் வேண்டாம். அவங்க ஆக்சுவலாக ஒரு பெரிய அரசியல்வாதி. அவங்க வீட்டில் வந்து மூணு பசங்க, மூணு பேருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த வீட்டுக்கு வந்த பிறகு அந்த அம்மாவோட கணவர் வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல இறந்துடுறாரு. பிறகு இப்போ வந்து ரெண்டு மூணு குழந்தைங்கள்ல ரெண்டு பேர்த்துக்கு வந்து பெண் குழந்தைங்க தான் இருக்குது. ஒருத்தருக்கு மட்டும்தான் ரெண்டு ஆண் குழந்தை. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷனில் அந்த பையன்தான் ரெண்டாவது ஆண் வாரிசாக வருது. ப அவங்க பசங்க மூணு பேரும் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜாக செட்டில் ஆயிட்டாங்க. அவங்களோட அடுத்த சந்ததி இங்கே பாதிக்கப்படுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட தென்கிழக்கு சார்ந்த கிழக்கு அப்படிங்கிற இடத்துல செப்டிக் டேங்க்கு, டாய்லெட்டு ரெண்டும் வீட்டுக்கு உள்ளேயே போட்டிருக்காங்க. இப்போ இந்த வாரம் தான் நான் போய் பார்க்குறேன். ஏன்னா இப்போ தான் கூப்பிட்ருக்காங்க. அவங்க முன்னாடி என்னென்னா ஆல்ரெடி அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே கேன்சருங்கிறத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வெளியில் சொல்லாமலே ஃபேமிலிக்குள்ளேயே டிஸ்கஸ் பண்ணாமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ வந்து ஃபோர்த்து ஸ்டேஜில் வந்து நிற்கிது. இப்போ தான் நம்மளை கூப்பிட்றாங்க. இதுக்கு காரணம் என்ன, இப்போ இதை சரி பண்ணனா சரியா, ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்க கேன்சருக்குலாம் நம்ம வந்து சரியாயிரும்னு சொல்ல முடியாது. இருந்தாலுமே இனி இருக்கிறவங்களையாவது பா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து என்னென்ன தவறுகள் இருக்குது, அதை எப்படிலாம் கரெக்ட் பண்ணணும், செப்டிக் டேங்க் போடுறதுக்கு இடம் இல்லை, இதெல்லாம் பல காரணங்கள் சொன்னாங்க. இருந்தாலுமே கூட நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வீடுங்கிற ஒரு கான்செப்டை ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொண்டு போய் கொடுத்தாச்சு. இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு பயம், நீங்கள் சொல்லிட்டீங்க இந்த டாய்லெட்டு இந்த செப்டிக் டேங்கால தான் எங்கள் பேரனுக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால இதையும் நான் மூடிடுறேன், இந்த செப்டிக் டேங்க்கே மூடிட்டு ஏதாவது ஒரு வழி பண்ணிக்கிறேன் நான், ப்ளஸ் வந்து அந்த டாய்லெட் ரெண்டையும் உடச்சி எடுத்துட்றேன், நீங்கள் சொல்கிற மாதிரி மாடியில் நம்ம வந்து அந்த வீட்டுக்குள்ளே வீடுங்கிற கான்செப்ட்லேயே நான் ரூம் போட்டுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை சொல்கிறாங்க. ஏன்னா ஐபிசியில் நம்ம கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்களை தொடர்ந்து கவனிச்சிருக்கிறாங்க. சிக்ஸ் மந்த்ஸாக கவனித்து நம்ம சொல்லக்கூடிய, ஏன்னா நம்ம வந்து வெளிப்படையாக சொல்கிறோம், வாஸ்துனா இதுதான், இப்படி இருந்தால் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கிளாரிட்டியாக கொடுக்கறதுனால நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை அவங்க வீட்டோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவங்களுக்கே புரிஞ்சிருச்சு, இந்த தவறால தான் நம்ம குழந்தைக்கு இது நடந்திருக்கு, இனி மற்ற குழந்தைகள் பாதிக்கக்கூடாது. ப்ளஸ் யாரோட தென்கிழக்கு பாதிப்பட்டால் ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே ஆரோக்கிய குறைபாடுகள் வரும், டைஜஷன் இருக்காது, லிவர் ஃபேட்டி லிவர் இருக்கும், குண்டாயிருவாங்க, பல நோய்களை கொண்டு வரும். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல ஹெல்த்து, வயிறு கெட்டுச்சு அப்படின்னா அங்கே பணவரவு தடையாயிரும். யாருக்கெல்லாம் அல்சர் இருக்கோ அங்கே பணவரவுல தடை இருக்கும். அடுத்த கட்டம் பணத்தில் போகவே முடியாது, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது. அப்போ அதுக்குண்டான பகுதிங்கிறது தென்கிழக்கு. அப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்களை அங்கே வந்து அவங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கே புரிஞ்சிருச்சு, இதுதான். நான் போகிறதுக்கு முன்னாடியே இந்த டாய்லெட்டெல்லாம் உடச்சி எடுத்துகிட்டு இருக்காங்க. நான் போகிறதுக்கு முன்னாடி இது நீங்கள் இது இதால் தான் இருக்குங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன், இருந்தாலும் எனக்கு வீட்டுக்கு இதெல்லாம் பாதிக்காத அளவுக்கு எனக்கு வீட்டுக்குள்ளே வீடு மார்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க் பண்ணி நேற்றுக்கு அது ரெடி ஆக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலுமே கூட இப்போ நிறைய டெஸ்ட் டெஸ்ட்டு அதெல்லாம் போயிட்டுருக்கு. இருந்தாலும் பிரார்த்திப்போம், நம்ம வந்து ஆலய வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த கோவிலுக்கெல்லாம் போய் இதெல்லாம் பண்ணுங்க, ப்ளஸ் இந்த சுவிட்ச் வேர்டு எழுதுங்க, உங்கள் பேரனுக்காக இந்த பிரார்த்தனை பண்ணுங்க. இப்போ ரிசல்ட் வந்து பதினாறாம் தேதி இப்போ எடுத்திருக்கிற டெஸ்ட்டுக்கு ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி நல்லதாக வரும்னு நினச்சிக்குங்க. தப்பாக வந்துட்டா என்ன ப அவங்க வந்து அகைன்ஸ்ட், அதாவது எதிர்மறையாக தான் அவங்க பேசுகிறாங்க. நெகட்டிவாக வந்துட்டா என்ன பண்ணுறது, என்ன பண்ண, நெகட்டிவாக வருதுன்னு ஏன் நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளவுலாம் பண்ணிட்டோம், பாசிட்டிவாக வரும்னு ஸ்ட்ராங்காக நில்லுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நம்புறீங்களோ அந்த அளவுக்கு யூனிவர்ஸ் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருங்க, இது போல் தீபம் ஏற்றுங்க, உங்களோட பேரனோட பேரில் இந்தந்த கோவிலில் அர்ச்சனை பண்ணுங்க, பேரன் சரியாயிருவாங்கிற நம்பிக்கையை மனசில் வளர்த்துங்க. உங்கள் பிள்ளைங்களுக்கும் மருக மருமகளுக்கும் மருமகனுக்கும் நீங்கள் ஆறுதலாக எடுத்து சொல்லுங்க. ஏழைகளுக்கு இந்த டைமில் என்ன தானம் கொடுக்கணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்க நான் போகிறதுக்கு முன்னாடி இந்த ச தென்கிழக்கு பிரச்சனையும் அவங்க உடைக்க ஆரம்பிச்சா சரி பரவாயில்ல, அவங்க மன நிம்மதிக்காக அது உடைச்சாலும் உடைக்கலைனாலும் மாடியில் ஒரு ரூமை போட்டு அவங்களுக்கு உண்டான ரிசல்ட்டை நிச்சயமாக கொடுக்க போகிறோம். நல்லதாக பதினாறாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வருங்கிற நம்பிக்கையும் கொடுத்துருக்கேன். அப்போ அந்த இடத்துல வந்து இந்த வாஸ்தால தான் இந்த தவறு, இந்த ஆரோக்கிய குறைபாடு நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க புரிதலை கொண்டு வந்திருக்கு. இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தான் நமக்கு. ஏன்னா ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் தான் இது. ஏன்னா இதை பார்த்து திக்கு தெரியாத காட்டில் நமக்கு என்ன பிரச்சனை நடக்குதுன்னே தெரியாமல் அந்தந்த கோவிலுக்கு ஓடிக்கிட்டு ஒவ்வொரு யூடியூப்பில் ஒவ்வொன்று சொல்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு அதையும் இதையும் பண்ணி எது பண்ணியும் எனக்கு சக்ஸஸ் கிடைக்கல, எல்லாருமே யூடியூப்பில் நான் சொல்கிறது எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கும்போது அங்கே தவறு வந்து வீட்டில் தான் இருக்குது. ஏன்னா வீடு தான் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய தாரக மந்திரம், வீடு தான் உங்களுக்கு தாயின் கருவறை. ஒரு குழந்தை எப்படி வந்து அந்த தாயின் கருவறை கற் தாயோட வயிற்றுல நம்ம இருக்கும்போது அந்த பாதுகாப்பு எப்படி நம்மளுக்கு இருக்கோ அந்த பாதுகாப்பை கொடுக்கறது தான் இந்த வீடு. அப்போ இந்த வீட்டை நம்ம சரியா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இழந்த எல்லா விஷயத்தையும் மீட்டெடுக்க முடியும். அது பெயராகட்டும், புகழாகட்டும், பணமாகட்டும், வேலையாகட்டும், நம்மளோட வாழ்க்கையாகட்டும், எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமா கொடுக்கும். சில பேர் சொல்றாங்க, சத்துருக்கள் அதிகமாக இருக்காங்க, சொந்தக்காரங்களே எங்களுக்கு துரோகிங்களா மாறிடுறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. இப்போ நான் ரீசெண்டாக ஒரு வீட்டில் பார்த்தேன், அதாவது வடக்கு முழுதும் க்ளோஸ், வடக்கு வடக்கு பக்கம் அடுத்த வீடு. அந்த அம்மா வந்து நம்ம சொல்றதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, புரிதல் இல்லை அவங்களுக்கு. பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, ரெண்டு பேருமே அந்த அம்மாவுக்கு அகெயின்ஸ்டாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு என் பிள்ளைங்களே பில்லி சூனியம் வச்சுட்டாங்கன்னு சொல்றாங்க. டெய்லி நிறைய கதைகளை கேட்குறேன் இந்த மாதிரி. யாராவது ஒரு அம்மாவுக்கு போய் பில்லி சூனியம் வைப்பாங்களா? இருந்தாலும் அவங்களோட மனசு சித்தம் தெளிவா இல்லை, அவங்களுக்கு வந்து பல குழப்ப நிலைக்குள்ள போயிட்டாங்க. அப்போ அதுக்கு காரணம் வடக்கு வடக்கு முழுசும் அடைபட்டதுனால வடகிழக்கு பாதிச்சிருச்சு. அப்போ வடகிழக்கு பார்க்கும்போது இந்த மாதிரி நெகட்டிவான தாட்ஸ் தான் வரும். சரி வாங்கன்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில் கூட்டிகிட்டு போய் ஒரு ரூம் போடுங்க, இது போல் பண்ணி ஒரு டாய்லெட்டு எல்லாம் இந்த இடத்துல போட்டுக்குங்க அப்படின்னு ஒரு மேப் மாதிரி வரைஞ்சி அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். பண்ணணும், பண்ணுறதுக்கு அவங்க கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காங்க. அவங்கள இனி மோட்டிவேட் பண்ணி செய்ய வைக்கணும், அதுதான் நம்மளோட வேலை. ஏன்னா நான் பர்சனல் நம்பர் கொடுத்துட்டு வந்துடுவேன். வாங்குற என்ன அவங்க வீட்டுக்கு கூப்பிட்ற வரைக்கும் தான் ஆஃபீஸ் நம்பர். அவங்க வீட்டுக்கு நான் போயிட்டேன்னா என்னோடய பர்சனல் நம்பர் வாட்ஸ்அப்பில் எனி டைம் அவங்க வந்து வாய்ஸ் மெசேஜ் போடலாம். அவங்களுக்கு என்ன விஷயத்துக்கு பதில் வேணும், அவங்க என்ன கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க, அது சரியா தவறான்னு. ஏன்னா ஒரு நோட் புக்லேயோ ஒரு என்னோட லெட்டர் பேட்லேயோ நான் வரைஞ்சி கொடுத்துட்டு வந்துடுறேன். அவங்க புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். ஒரு மேஸ்திரி தான் வந்து செய்யணும், அதை அவருக்கு புரிய வைக்கிறது அதை விட கஷ்டம். அப்போ அவங்க தவறாக செஞ்சுட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னா அது தவறாக போயிடும். அப்போ அந்த இடத்துல வந்து நம்மளோட நம்ம வந்து அவங்கள வந்து கவனித்து அவங்க செய்யக்கூடிய வேலையை நம்ம வந்து திருத்தம் பண்ணி தவறாக பண்ணுனா அந்த இடத்துல இமீடியட்டாக வீடியோ கால் போயிடுவேன். வீடியோ கால் போய் இதை இப்படி கரெக்ஷன் பண்ணுங்க அப்படிங்கிறத தெளிவு பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை நிச்சயமாக நல்லா ஜெயிச்சு நல்ல ரிசல்ட். ஏன்னா இது வரைக்கும் வாஸ்துன்னா இது பெரிய பயமாக பயந்துக்கிட்டு இடிப்பா சொல்லுவாங்க, உடைக்க சொல்லுவாங்க, இதை பண்ண சொல்லுவாங்க, ஆல்ரெடி நான் சொன்னதை கேட்காம என்ஜினியர் கட்டிட்டான், இப்படி பல கதைகள் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வாஸ்துவில் ஜெயிக்கிறதுக்கு பத்துக்கு பத்து ஒரு ரூம் இருந்தால் போதும், அழகாக ஜெயிச்சு போயிட்டே இருக்கலாம். இந்த வாஸ்துவை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்லக்கூடியது எதுவும் வந்து இதில் வந்து தாயத்தோ மந்திரம் மாயமோ கிடையாது, முழுக்க முழுக்க சயின்ஸ். இந்த சயின்ஸ் படி நம்ம சொல்லக்கூடியதை புரிந்து கொண்டு செயல்படுத்தினால் நிச்சயமாக பல வெற்றிகளை அடைய முடியும். இதுக்கு இன்னும் பெரிய பொருளா பொருள் செலவு பண்ண போகிறதில்ல, சிறிய செலவு பெரிய மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். புத்திசாலித்தனமாக புரிஞ்சிட்டு சொல்லக்கூடிய விஷயத்தை புரிந்து கொண்டு செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கிட்டு இருக்கேன். இதில் இந்த கேன்சருக்குமே கூட நம்ம சொல்லியிருக்கோம், நீங்கள் பயப்படாதீங்க, சின்ன வயசு பையன் தானே, நல்லா வரும்னு நினைங்க, இந்த கரெக்ஷனை பண்ணுங்க, இங்கே தூங்குங்க, நம்புங்க, என் பேரனுக்கு சரியாயிரும்னு நம்பிக்கை கொண்டு வாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் மனசை நம்ப வைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எந்த ஒரு விஷயத்த நீங்கள் திரும்ப திரும்ப நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு ஒரு செயலாக ஒரு குறிப்பிட்ட நாளில் மாறும் அப்படிங்கிறது தான் ரூல், யூனிவர்சல் ரூல் இது. அதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக எல்லா விதத்துலையுமே நம்ம வந்து நல்ல ரெமெடி எடுக்க முடியும். இதுக்கு மூலாதாரமாக இருக்கக்கூடியது வீட்டோட இருப்பியல் வாஸ்து. அப்போ இருப்பியல் படி ஒரு கட்டடத்தை, ஒரு வீட்டை நம்ம செக் பண்ணி நம்ம வீடு என்னென்ன தவறுகள் பண்ணி பண்ணிகிட்ருக்கு, நம்ம வீடு எத்தனை டிகிரி வடக்கு ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட் திரும்பியிருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்ச பிறகு உங்கள் வீட்டோட பதினாறு திசைகள் வீட்டுக்கு வெளியில் என்ன பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துட்ருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்குங்க. வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிற மாதிரி எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்குங்க. தெரிந்த பிறகு மருந்தில்லா மருத்துவம் மாதிரி உங்களுக்கு சிம்பிளாக அந்த விஷயங்கள் உங்களை பா அதாவது பாதிக்காத அளவுக்கு, அந்த விஷயங்களை உங்களை பாதிக்காத அளவுக்கு உங்களுக்கு ஒரு சேஃப் பண்ணி ஒரு ரூமை நம்ம ரெடி பண்ணி கொடுக்கும்போது இமீடியட் சொல்யூஷன். அதுலேருந்து என்ன பாதிப்பு, இது என்ன நான் எப்படி உங்களுக்கு விளக்கம் பண்ணணும் அப்படின்னா, இப்போ நாங்கள் ஒரு ரூமுக்கு, ஒரு வீட்டுக்குள்ளே வீடுன்னு ஒரு ரூமை செலக்ட் பண்ணி கொடுத்துட்றோம், அல்ல வீட்டுக்குள்ளே முடியாமல் ஒரு மொட்டை மாடியில் நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னா, அந்த இடத்துல நீங்கள் போ தூங்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கையை வா நீங்கள் கவனிக்கணும். கவனிக்கும் போது ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு எழுதி வச்சுக்கோங்க. பிறகு இந்த ரூமுக்குள்ளே வந்த பிறகு உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் எத்தனை நாளில் வந்து உங்களுக்கு கிளியர் ஆகிறதுங்கிறது ஒரு பக்கம் எழுதி வச்சுக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் ஐம்பது பிரச்சனை எழுதினாலும் குறிப்பிட்ட காலத்தில் இந்த ஐம்பது பிரச்சனைகளும் தீரும். இது உத்தரவாதத்துடன் நான் சொல்லக்கூடிய விஷயம். இதில் ஓரிரு இடங்களில் சில இடம் வடக்கே க்ளோஸ் ஆகிருக்கும், அந்த இடத்துல நம்மளால் கரெக்ஷனே கொடுக்க முடியாது அப்படின்னா அந்த இடத்துல ரொம்ப பெரிய கரெக்ஷனு நிறைய செலவாகும் போது அந்த இடத்துல கொஞ்ச நாளைக்கு வீட்டை மாற்றி இருந்து பாருங்க அப்படின்னு ஒரு சுவிட்ச் ஒரு சொல்யூஷன் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா சில பேர் வந்து நம்ம சொல்கிறதையும் செய்ய மாட்டாங்க, வாஸ்து மட்டும் பார்த்துருவாங்க, செய்ய மாட்டாங்க. அந்த இடத்துல வந்து கொஞ்ச நாளைக்கு வீடு மாறி இருங்க அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். கூடுதலாக அந்த வீட்டோட அமைப்புக்கு தகுந்த மாதிரி அங்கே ஆண்கள் ஆண் குழந்தைகள் அதிகமாக இருக்காங்களா, பெண்கள் அதிகமாக இருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து அங்கே வந்து அவங்களுக்கு வந்து நல்ல தீர்வுகள், சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, ஆல அதாவது கோவில் வழிபாடுகள், இந்த மாதிரி ஏராளமான விஷயங்கள், வீட்டில் எப்படி வழிபாடு பண்ணணும், இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுக்குறேன். கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அழகாக ரிசல்ட் சூப்பர்.
இப்ப வந்து ஒரு வீடு அப்படிங்கும் பொழுது அந்த வீட்டுல இருக்க பெண்கள் செய்யற சின்ன சின்ன தவறுகள் அது அந்த குடும்பத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துமா?
நிச்சயமாங்கம்மா. நீங்கள் நிறைய நீங்கள் கவனிங்க. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா கூட அந்த தலைவாசலில் சில பேர் இப்போலாம் யூடியூப்லாம் பார்த்து நல்லா கோலம்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடுறாங்க, ஓரளவுக்கு செய்கிறாங்க, நல்ல விஷயம் அது. பாரம்பரிய விஷயங்களை எதையுமே நம்ம கைவிடக்கூடாது. ஆனால் அந்த மேட்டுன்னு ஒன்று இருக்கும் பாருங்க, கால் மிதியடி அது இருக்கும் பாருங்க, அதில் ஓராயிரம் குப்பைகள் இருக்கும். அந்த மாதிரிலாம் வச்சிருக்கூடாது, அது ஒரு தவறு பண்ணுவாங்க. ரெண்டாவது, இந்த பூஜை ரூமில் சாமிக்கு பூ போட்டாங்கன்னா அதை எடுக்கவே மாட்டாங்க, காஞ்சி அப்படியே போயிருக்கும். அங்கெல்லாம் வந்து சின்னதாக ஒரு பேஸ்கெட் வச்சு அந்த காய்ந்த பூவெல்லாம் அன்னன்னைக்கு மாற்றிட்டு புது பூ வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அது போலவே நம்மளோட கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரங்களை சிங்கில் அப்படியே போட்டு வச்சுருக்காங்க தேய்க்காம. ப்ளஸ் வந்து கிச்சன் எந்த இடத்துலலாம் சுத்தமாக இருக்கோ அங்கே தான் பண வரவு கிடைக்கும். அங்கே உங்கள் வீட்டில் எந்த இடத்துல பூஜை ரூம் இருந்தாலும் உங்களோட கிச்சனில் வடக்கு பார்த்து ஒரு தீபம், ஒரு நெய் தீபம் எரியட்டும், ஒன் ஹவர் எரியட்டும் நல்லது அப்படிங்கிறத அடிக்கடி நான் சொல்லுவேன். அது போலவே வீட்டோட பெட்ஷீட்ஸ் வந்து நம்ம தூங்கி எழுந்துட்டோம்னா களைஞ்சி தானே இருக்கும். களைஞ்சி கிடந்தா ராகு, மடித்து வச்சா சுக்கிரன். அப்போ களைஞ்ச சுக்கிரனாக இருக்கணுமா ராகுவாக இருக்கணும்னு அவங்கவுங்க தான் முடிவு பண்ணிக்கணும். பெரும்பாலும் அதை வந்து மடித்தே வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி மடித்து அந்த அந்த ரூமோட வடகிழக்கில் ஒரு பெரிய ஸ்டூலை போட்டு எல்லாம் அடுக்கி வச்சுருவாங்க. வடகிழக்கு ஒவ்வொரு ரூமுக்குமே ஃப்ரீயாக இருக்கணும். இதுவும் ஒரு கான்செப்டாக எடுத்துக்கணும். ப்ளஸ் இந்த மாதிரி ஏராளமான தவறுகள், தண்ணி நிறைய செலவு பண்ணுவாங்க. தண்ணி எங்கெல்லாம் செலவு பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வந்து பணம் வந்து தங்காது. அது போலவே டாய்லெட்ஸை வந்து சுத்தமாக வைக்கிறதே கிடையாது. நிறைய வீடுகள் இப்போ நம்ம வாஸ்து பார்க்க போகிறோம் இல்லைங்களா, நான் போகிறதுக்கு முன்னாடி ஐம்பது கேள்வி இல்லை ஐநூறு கேள்வி வரையும் ஆரோக்கியமாக, பணமாக, தடையா, எதை பற்றி வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க, கேட்டுக்குங்க. எல்லாத்துக்கும் பதில் நான் டாட்டான்னு கொடுக்குறேன். எல்லாமே நோட் பண்ணிக்கங்க, எழுதிக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நான் அவங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பேன். ஒரு விஷயம், ஒரு இடத்துங்களுக்கெல்லாம் நீங்கள் போகிறீங்கன்னா இப்படிலாம் இருக்கணும், இப்படி பழகணும். உங்களோட வா அவங்க பேசும்போதே ஒரு அரை மணி நேரம் பேசும்போதே அவங்களோட வார்த்தை வச்சு அவங்களோட குவாலிட்டியை நான் பிடிச்சிருவேன் சைக்காலஜியாக. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு இந்த குவாலிட்டி இருக்குது, இதை நீங்கள் மாற்றிக்குங்க, கோவிச்சிக்க கூடாது. நமக்குள்ளே என்ன திருத்தம் இருக்குங்க, நம்ம ஒரு பே டெஸ்ட் பேப்பர் எழுதி டீச்சர் திருத்தி மார்க் போட்டால் தானே தெரியும் நம்மளுக்கு என்ன இருக்குன்ட்டு. நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களே நமக்கு சொன்னாங்கன்னா கோவம் தான் வரும். ஆனால் அதுவே வந்து நம்ம ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டாக உங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நீங்கள் மாற்றிக்குங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் இது வந்து ஏ டு இசட் எல்லா விஷயத்துக்கும் நான் தீர்வு கொடுத்துட்ருக்கேன்.
நிச்சயமா அம்மா, இந்த வாரம் நம்மளுடைய ibc bakthi நேயர்களுக்கு நீங்க சொல்கிற அந்த ஆன்மீக வழிபாடு அப்படின்னா அது என்னமா?
நிச்சயமாங்கம்மா. இதாவது நம்ம வந்து இந்த வழிபாடு வந்து ஒவ்வொரு வீடுகளிலும் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது என்னென்னா, அந்த நேரம் வந்து மகாலட்சுமி வந்து ஒரு மகாராணி மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்கார்ற நேரம். அது போல் நீங்கள் நினச்சிட்டு அந்த இடத்துல ஆறு நெல்லிக்காய் எடுத்துக்கணும். நெல்லிக்காய் லேசாக மேலே கீறி எடுத்துட்டு ஒரு ரெண்டு எம்எல் நெய் தான் ஊற்ற முடியும், சின்னதாக தான் கிடைக்கும். ஆனால் பஞ்சை வந்து உருண்டையாக பஞ்சு உருட்டி முதல் நாளே வந்து நெய்யில் ஒரு கப்பில் வச்சு ஊற வச்சுட்டு காலையில் மகாலட்சுமி நம்ம எப்பவும் போல் பூவெல்லாம் போடுறது சிறப்பு. பூ போட்டுட்டு அதில் கூடுதலாக தாழம்பு வந்து விசேஷமாக ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது வைங்க. அது வந்து ரொம்ப ஒரு மணி அட்ராக்ஷனை கொடுக்கும். தாழம்பூ வச்சுட்டு ப்ளஸ் வந்து நம்ம வீடுகளில் மகிழம்பூ செடியெல்லாம் இருந்தால் தாராளமாக போடலாம். மேக்ஸிமம் வந்து கம்பல்சரி இருக்குது தாமரை தான் நம்ம வந்து சொல்லுவோம். இதில் வந்து தாழம்பூ வந்து பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த இடத்துல ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சி கொடுக்குது. நிறைய நான் பா பார்த்துருக்கேன், நான் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து அது போல் ம பூக்களால் அலங்கரிச்சுட்டு ரெகுலராக எல்லாருமே வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவாங்க. இந்த ஆறு நெல்லிக்காயிலையும் இது மாதிரி நெய் நெய் விட்டு தீபம் ஏற்றி கனகதாரா ஸ்தோத்திரம், அதாவது ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை ஆறு முறை படிக்கணும். படிக்கிறது ரொம்ப சிறப்பு. படிப்பறிவு எப்பவுமே புக்ஸ் படிச்சுட்டே இருக்கணும். நம்ம யூ நம்ம என்னதான் நிறைய கருத்துக்கள் கற்றுக்கிட்டா கூட யூடியூப் பார்த்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் புக்கு படித்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப முக்கியம். ஏன்னா படிப்பு கல்வி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரஸ்வதி வந்தாதான் மகாலட்சுமி பின்னாடி வருவாங்க. எல்லா இடங்களிலுமே எங்கள் வீட்டில் பணம் இல்லை, எங்களால் எங்களுக்கு மகாலட்சுமி வர்றதுக்கு வழி சொல்லுங்க, இப்படி தான் கேட்குறாங்க. மகாலட்சுமி வரணும் அப்படின்னா வீடுதோறும் சரஸ்வதி இருக்கணும். சரஸ்வதியோட வழிபாடை எல்லாரும் அதிகம் பண்ணுங்க. நீங்கள் என்ன வழிபாடுகள் வேணாலும் இன்னைக்கு ட்ரெண்டிங்காக நீங்கள் என்ன வழிபாடு பண்ணாலும் உங்கள் வீட்டு பிள்ளைங்க நல்ல கல்வி கேள்விகளில் திறம்பட இருந்து நல்ல ஒரு பொருளாதார மாற்றம் வரணும் அப்படின்னா சரஸ்வதி ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். சரஸ்வதிக்கு நாமாவளி சொல்லணும், தீபம் ஏற்றணும், இந்த மாதிரி நல்ல பழக்க வழக்கங்களை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதில் இந்த மாதிரி நெல்லிக்காய் தீபம் எழுதி எழுத்திட்டு கனகதாரா ஸ்தோத்திரம் ஆறு முறை சொல்லணும். வாய்ப்பு இல்லை, எங்களுக்கு சொல்ல டைம் இல்லை, நான் ஆஃபீஸ் போகணுன்னா ஆறு முறை கேளுங்க. கண்ணை மூடி தியானம் பண்ணுற மாதிரி கேட்குறது சிறப்பு. அல்லது உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காய் தீபம் ஆறு ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது கனகதாரா ஸ்தோத்திரத்தில் எப்படி தங்க மழை பொழிந்ததோ அது போல் ஒவ்வொரு வீடுகளிலும் தங்க மழை பொழியும். எல்லாரும் மகிழ்ச்சியாக மிகப்பெரிய அளவில் பணத்தை ஈர்ப்பதற்குண்டான வாய்ப்பை உங்களுக்கு பிரபஞ்சம் அருளட்டும். நன்றி. நற்பவி.
நிச்சயமா இது வந்து பார்க்கிற எல்லா நேயர்களுக்குமே வந்து பல பயனுள்ள தகவல்களையும் அவங்க வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களையும் இந்த காணொளி கொண்டு போய் சேர்க்கும்மா. நன்றி.
நன்றிங்கம்மா.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் LION KASHMIR HONEY.
அசல் தேன் அசந்தேன்.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.